அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனும் பிற ஜோதிட குறிப்புகளும் ராசி பலனில் வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள், வியாழக்கிழமை, 1-8-2024. இன்று காலை உதயத்தில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு கடக லக்னம். லக்னத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்ரன் மற்றும் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியாய் உலவுகிறார். மீனத்தில் ராகு, ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாய் உள்ளனர். மிதுனத்தில் சந்திரன் அமர்ந்துள்ளார். இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் 5 குறிப்புகள், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்கள் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்ன சக்கரமும் ஹோரை நேரம் அறியும் ஹோரை கட்டமும் சந்திரா பலமரும் ராசி, சந்திரா பலமற்ற ராசி மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரம் தரப்பட்டுள்ளது. ஜாதக நுணுக்கத்தை உரைக்கும் ஜாதக ரகசிய குறிப்பும் அன்பர்களுக்கு தரப்பட்டுள்ளது. இன்று முதல் எண் கணித முறையில் ராசி பலனும் அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இனி அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள். ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேசராசி அன்பர்களே, இன்று பெரியோர்களும் குடும்பத்தவர்களும் தரும் அறிவுரைகள் பாதுகாப்பு குடைபோல் உதவிடும். இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் அதிகமாக இருக்கும், சுமையாகவும் தோன்றும். பிறர் உதவியுடன் ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தமக்குரிய பணிகளை செவ்வனே ஆற்றி பாராட்டுகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 8. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் ஆதரவும் நன்மையும் பெறலாம். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் உண்டு. நற்சிந்தனை மற்றும் நற்செயல்கள் மூலம் பெறும் உயர்நிலையே இனிமையாகவும் நிரந்தரமாகவும் இருக்கும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் 3. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, தொழில் மாற்றம் விரிவாக்கம் பற்றிய சிந்தனைகள் இன்று வழுக்கும். அதன் பொருட்டு பயணங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். குடும்பத்தவர்கள் தரும் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியும் செயலில் ஊக்கத்தையும் தரும். நண்பர்கள் ஆதரவுடன் இன்று எப்பணியையும் திறம்பட முடித்து வெற்றி காணலாம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும், அலைச்சலும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 2. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, பிறர் தலையீடுகள் மற்றும் குறுக்கீடுகளினால் ஆற்ற வேண்டிய பணிகளில் தேக்கம் ஏற்படும். உரிய நேரத்தில் பணிகள் முடியாமல் தாமதம் ஏற்படும். பொறுமையும் கவனமும் தேவை. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் இல்லை. தொழில் வியாபாரம் லாபம் உயர்வு உண்டு. பண வரவு அதிகரிக்கும். தொழில் மாற்றம் விரிவாக்க சிந்தனைகள் வலுக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, உடன் பிறந்தோர்கள் மற்றும் குடும்பத்தவர்களின் ஆதரவு மற்றற்ற மகிழ்ச்சியை தரும். உடலும் மனதும் சோர்ந்த போதிலும் செயலில் வேகம் குறையாது. தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பண வரவு அதிகரிக்கும். பயணங்களை தவிர்ப்பது நலம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை உண்டு. முதலாளிகள் மற்றும் மேலதிகாரிகளின் கெடுபிடி அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சுவாமிநாதன். அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 9. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
கன்னிராசி அன்பர்களே, பெரியோர்கள் மற்றும் உயர்ந்தவர்களின் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சி தரும். எச்செயலையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். பயணங்களும் சுப செலவுகளும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை உண்டு. பொறுமையும் நிதானமான போக்கை கடைபிடிப்பதன் மூலம் நிம்மதி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 3. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, பிறர் தலையீடுகள் மற்றும் குறுக்கீடுகளினால் இன்று செயல்களில் தேக்கம் ஏற்பட்டு பணிகள் நிறைவேறுவதில் தாமதம் ஏற்படும். பொறுமையும் கவனமும் அவசியம். கணவன் மனைவி பார்ட்னர் மற்றும் எதிர்மறை சிந்தனையாளர்களோடு விவாதம் வேண்டாம். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பண வரவு அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 7. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, அட்டமத்தில் சந்திரன் உள்ளதால் புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். இறை பலமும் உயர்ந்தோர்களின் ஆதரவும் நிழலென தொடரும். அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி நிம்மதி காணலாம். குழந்தைகள் ஆதரவு கரம் காட்டுவர். தொழில் வியாபாரம் லாபம் சுமாராகவே இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளியிடம் இருந்து பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 1, 3 மற்றும் 6. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, அன்றாட பணிகளில் பிறர் தலையீடுகள் மற்றும் குறுக்கீடுகளினால் செயலில் தேக்கம் உருவாகும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். நீண்டகால கடன் அடைபடும். யாருடனும் விவாதம் வேண்டாம். அறிவும் ஆற்றலும் இறையருளோடு சேரும் பொழுது எதிலும் வெற்றியே. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 6. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, எதிர்பாரா தடைகளும் இடையூறுகளும் தோன்றுவதால் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை முழுமையாக ஆற்ற கடின முயற்சி தேவை. நண்பர்கள் மூலம் ஆதாயமும் உண்டு, சிரமங்களும் உண்டு. அனுசரணை போக்கினை கடைபிடிக்கவும். எதிர்மறை சிந்தனையாளரிடமிருந்து விலகி இருக்கவும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பாராட்டுக்களும் குவியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, குடும்பத்தவர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் சுகமும் சந்தோஷமும் உண்டு. இன்று எச்செயலையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மை உண்டு. வீடு வாகனம் ஆபரணச் சேர்க்கை உண்டு. பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளியிடம் இருந்து பாராட்டுக்களை பெறுவர். விரும்பிய இடமாற்றமும் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 1. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மீனராசி அன்பர்களே, ராசியாதிபதி மூன்றாம் இடத்தில் உள்ளதால் மனதில் புது புது சிந்தனைகள் தோன்றும். இடமாற்றம், தொழில் மாற்றம், விரிவாக்கம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் விட்டுக் கொடுத்து போவது நிம்மதி தரும். எதிர்மறை சிந்தனையாளரிடமிருந்து விலகி இருக்கவும். யாருடனும் விவாதம் வேண்டாம். அன்பும் அறிவும் கலந்த உச்ச நிலையில் சிந்தையை செலுத்தி ஆனந்தம் பெறலாம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லட்சுமி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இன்று முதல் எண் கணித முறையில் ராசி பலன்கள். இன்றைய நாள் 1-8-2024. பிறவி எண் 1, விதி எண் 8, கிழமை எண் 3. பிறவி எண்ணுக்கு ஒப்ப இன்றைய நாளுக்குரிய பலன்களை பார்ப்போம். பிறவி எண் 1, புதிய திட்டங்கள் வெற்றி தரும். இரண்டாம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் உதவிடுவர். மூன்றாம் எண்ணுக்குரியவர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். 4, பாராட்டுக்கள் உண்டு. ஐந்தாம் எண்காரர்களுக்கு காரிய தடைகள் உண்டு. ஆறாம் எண்காரர்களுக்கு வெற்றி பெற செயலில் வேகம் தேவை. ஏழாம் எண்காரர்களுக்கு செயலில் ஊக்கமும் மனதில் உற்சாகமும் அதிகரிக்கும். எட்டாம் எண்காரர்களுக்கு குழப்பம் தரும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு புதிய திட்டங்கள் வெற்றி தரும். பிறவி எண் எது என்று அறிய ஆங்கில மாதத்தில் எந்த மாதமாயினும் உங்கள் பிறந்த தேதிகள் கோப்ப உங்கள் பிறவி எண் எது என்ற அட்டவணை அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அன்பர்கள் தாங்கள் பிறந்த தேதிக்கான பிறவி எண்ணை அறிந்து அதற்கான ராசி பலனை அனுதினமும் பார்த்து அறியலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட ரகசியம் ஒன்று பற்றி சிந்திப்போம். ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிகம் பலம் பெற்றுள்ளது அல்லது அந்த நபரை எந்த கிரகம் அதிகமாக ஆட்சி செய்கிறது, பிரிடாமினன்ட் பிளானட் எது என்று கண்டுபிடிக்க ஷட்பலம் கணிப்பு மூலம் அறியலாம். இன்றைய நவீன விஞ்ஞான யுகத்தில் ஷடுவர்க்க பலம் போட்டு சில மணி துளிகளில் ஒரு ஜாதகம் கணிக்கும் வசதி உள்ளது. பிறந்த நேரம், தேதி, ஊர், பெயர் போன்ற அடிப்படை விவரம் தெரிந்திருந்தால் போதும். என் நேரத்திலும் எவ்விடத்திலும் ஜாதகம் முழுமையான விவரங்களோடு, அதாவது ராசி மற்றும் 16 வகை அம்ச கட்டங்களோடும் அஷ்டவர்க்க பரல்களோடும் ஷட்பலத்துடனும் பாவ பலத்துடனும் திசா புத்தி அந்தரங்களோடும் மற்றும் பல விஷயங்களோடு சில மணி துளிகளில் பெறும் பாக்கியமிகு காலகட்டத்தில் நாம் வாழ்கிறோம். அந்த ஷட்பல கணிப்பின் மூலம் எந்த கிரகம் அதிகம் பலம் பெற்றுள்ளது என்பதை அரை நொடியில் காண முடியும்.
அக்கிரகமே அவரை வழிநடத்தி செல்லும் கிரகமாகும். அக்கிரகத்தினை வழிபட்டும் அக்கிரகத்துக்குரிய காயத்ரி மந்திரம் சொல்லியும் நல்வாழ்வு பெற்று நற்கதி பெறலாம். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்வதோடு அல்லாமல் அடியேன் வெளியிடும் தெய்வீக ஜோதிட வீடியோக்களை கண்டும் அறிந்தும் பயனுறுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலத்தின் அருமை அறிந்து 15 நிமிடத்திற்கு மிகாமல் வீடியோ வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தங்கள் மனமொத்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இச்சேனலை பார்த்திட பரிந்துரைக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட இருகரம் கூப்பி வணங்கி வேண்டிடும் உங்கள் அன்பன் MK Kumaran. நன்றி, வணக்கம்.